என்ன திடீர்னு வீடே அமைதியா இருந்த மாதிரி இருக்கு. சிந்துக்கு அம்மா அப்பா போயிட்டாவ்ளோ? சே சே, அது எப்படி போவ நம்ம மட்டும் சொல்லாம? அவகிட்ட சரியா பேச கூட இல்ல, சாப்பிட்டுட்டு போய் பேசணும்.
A few moments later.
என்ன ஒருத்தரையும் காணல? நான் நினைச்சது அப்ப சரியாதான் இருந்திருக்கு. போயிட்டாவ போலயே நம்ம மட்டும் சொல்லாம. ஏன் எதுவும் கோவமா என் மேல? சிந்து உறங்கிட்டு இருக்காள நல்லா. இப்ப எப்படி இவ்வளவு தனியா போட்டுட்டு ஆஸ்பத்திரி போறதுக்கு? உறங்கிட்டால. சரி, கதவு மட்டுமாவது சாத்திட்டு படுக்க சொல்லுவோம். சிந்துமா, ஓய்.
என்னங்க?
எந்திரிமா கொஞ்சம், நான் வெளியே போறேன். கதவு மட்டும் சாத்திட்டு மாதிரி படுத்துக்க.
எங்கங்க போறீங்க?
ஆஸ்பத்திரிக்கு போகணும்லாமா, ஒரு ஊசி மட்டும் போட்டு வந்துறேன். அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்க. நாளைக்கு வேலைக்கு போகணும்ல மாதிரி.
ஆமா ஆமா. எங்க, நானும் வரட்டாங்க?
எங்க பாரா?
ஹாஸ்பிடலுக்கு.
ஹாஸ்பிட்டலுக்குலாம் ஒண்ணும் நீ வரண்டாம்.
ஏங்க, நான் தனியா தானே வீட்ல இருக்கேன், என்ன கூட்டிட்டு போலாம்ல?
இந்த நேரம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக முடியுமா சிந்து? புரிஞ்சு பேசு, கொஞ்சமாவது பெரிய பிள்ளையா நடந்துக்க. உனக்கே புள்ள பிறக்க போகுது, என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசாதானே. உடம்பு சரியில்லாத விதம் ஆஸ்பத்திரிக்கே வருவாவ, இதுல நீ வேற வாரீங்க. திடீர்னு உனக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிட்டுனா உனக்கு உடம்பு முடியாம போயிரும்லாமா?
போங்க, நான் என்ன கேட்டாலும் நான் கன்சீவா இருக்கேன் கன்சீவா இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறிய.
சிந்துமா, வேற எங்கேயாவது கூட்டிட்டு போக கேளு, நான் கண்டிப்பா கூட்டிட்டு போவேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாமா?
கூட்டிட்டு போவீங்களா?
ஆ, கூட்டிட்டு போறேன்.
அப்ப ஒண்ணு பண்ணுவோமா, காய்ச்சல் உங்களுக்கு சரியானோன்னு தியேட்டர் கூட்டிட்டு போகணும்னு.
ஆ, தியேட்டருக்கு தானே, அங்கெல்லாம் ஒன்னும் கூட்டிட்டு போலாம், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆஸ்பத்திரிக்கு வேண்டாமா?
சரி சரி, கூட்டிட்டு போகலன்னா அதுக்கப்புறம் பேசவே மாட்டோம்ல உங்ககிட்ட.
<laughs>
ஏங்க இப்ப சிரிக்கிறீங்க? நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு நிக்காத.
அது இல்ல சிந்து, அடிக்கடி நான் இனி உங்ககிட்ட பேசவே மாட்டேன் பேசவே மாட்டேங்க. அந்த பேசவே மாட்டேங்கிறது ஒரு நாள் கூட உருப்படியா போக மாட்டேங்குது. உடனே வந்து பேசிடுவா. இதுல வேற நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்ருவா.
<laughs> உங்ககிட்ட பேசாம எனக்கு இருக்க முடியுமாங்க? நான் சும்மா விளையாட்டுக்கடி சொல்லுவேன்.
தெரியும்டி தங்கம். ஆமா, வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டா? உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
வெஜ் ரோல் வாங்கிட்டு வாங்க. நீங்க வரும்போது எப்படி ஒரு 4-5 மணி ஆயிரும்ல. சூடா டீயை போட்டு அந்த வெஜ் ரோல் ஒரு கடி, டீ ஒரு குடி, எப்படி இருக்கும்?
<laughs> அது நல்லா இருக்கோ இல்லையோ, நீ சொல்லி ரைமிங்லாம் சூப்பரா இருக்குமா. கடி குடி, நல்லா தேறிட்டா.
சரி, நீங்க கிளம்புங்க. பாத்து போயிட்டாங்க.
ஆ சரிடி தங்கம், கதவு பூட்டிக்க.
ஆ, எங்க வெஜ் ரோல் மறந்துடாதுங்க.
ஆ, மறக்க மாட்டேமா.
பாய். போன் அடிக்குது.
யாரு? அம்மா தான் கால் பண்ணியவ. பெருசா கோவத்துல போடவ, அதுக்குள்ள கோவம் தெரிஞ்சுட்டேன். ஹலோ. ஆ ஏட்டி, என்ன பண்ணியா? நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு என்ன? ஏமாக்கா அம்மா மேல கோவமாயே இருக்கா? மன்னிச்சுக்கனே. நான் எதுக்கு உங்களை மன்னிக்கணும்? இவ ஒருத்தி ஏதாவது ஒரு சண்டை வந்தோடனே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீ யாரோ நான் யாரோன்றுவா. எடி, நாங்க வேற மருமோன்ட்டு சொல்லாம வந்துட்டோம். மருமகன் ஏதாவது கேட்டவளா? அவையெல்லாம் ஒண்ணும் கேட்கல. ஆமா, ஏதோ பெருசா சொல்லிட்டு போனா, இனி நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு போய் போன் அடிச்சாச்சு. எனக்கு இருக்கவே ஒத்தைக்கு ஒரு பிள்ளை தானே நீ. நான் உன் மேல கோவமாயே இருப்பேன். ஏதோ ஒரு இதுல சொல்லிட்டு வந்துட்டேன். சரி, நீ கஷ்டப்படுவியே, இங்க வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்ல அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். நீ புருஷ வீடு தான் சொர்க்கம்னு சொல்லிட்டு இருக்கான் பாரு, நான் என்ன செய்ய முடியும்? ஏம்மா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு இங்க தான் சொர்க்கம். எங்க மாமியார்லாம் என்ன என்ன கவனிச்சுக்கிட்டாவ தெரியுமா? நீங்க கூட அப்படி என்ன கவனிச்சுக்கிட முடியாதுமா. ஏடி, ஒரு பக்கம் எனக்கு பொறாமையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்குடி. மனசு என்ன குளிர்ச்சியா இருக்கு தெரியுமா? மாமியார் மருமகனா இப்படிதான் ஒத்துமையா இருக்கணும். நல்ல மாமியார் உனக்கு கிடைச்சிருக்கு என் பிள்ளைக்கு. ஆனா எனக்கு ஒரு மாமியார் வாச்சிச்சே. ஏம்மா, எதுக்கு எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறது, குறை கண்டுபிடிக்கிறது, ஒரு நேரம் இருக்க கூடாது நம்மள. அப்படி பாடா படுத்துச்சு. எப்பண்டா அம்மா வீட்டுக்கு போலான்னு நான் ஏங்கிட்டு இருப்பேன். ஆனா நீ என்னன்னா கூப்பிட்டாலும் வரமாட்டக்கா. ஏம்மா, என் பாட்டியெல்லாம் தப்பா பேசி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டாருங்க. ஆமா, பெரிய பாட்டி வக்காலத்து வாங்கிட்டுல வாரா. இந்த ரத்த பாசம் உடையா செய்ய மாதிரி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. இனி என்ன பாடுபடுத்துச்சுடி, பாட்டி பாட்டின்னு வீரா நிக்கா. உன்னையெல்லாம் என்னைக்காவது தூக்கி இருக்குமா சின்ன பிள்ளையில? மௌலுக பிள்ளைகள் வந்தா மட்டும் தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டோம். ஆனா நீங்கெல்லாம் அந்த வீட்லயே தான் இருப்பிய. உங்களெல்லாம் ஒரு நாள் அது தூக்குனதோ கொஞ்சினதோ எதுவுமே கிடையாது. ஒரு ஒண்ணுக்கு எடுத்தா கூட அதுக்கு துடைக்காது. இப்படிப்பட்ட கிழவி வச்சுக்கிட்டு இவ பாட்டி பாட்டிங்க. சரி, பழசுல விட்டு தள்ளுங்க. அதே மனசுக்குள்ள வச்சுட்டே இருப்பீல. என்ன இருந்தாலும் எங்க பாட்டி பாட்டி தானே எனக்கு. மறக்க முடியலையே மக்கா. அது என்ன பாடின படுத்துச்சு. உனக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனாலும் மிந்தி உள்ளதெல்லாம் அப்படியே நினப்புல தான் இருக்கு பாத்துக்க. சரிம்மா, விடுங்கம்மா. சரி, அதெல்லாம் இருக்கட்டு. சாப்பிட்டியா? சாப்பாடை திறந்து பாத்தியா? ஏதாவது ஃப்ரிட்ஜ்லயாவது எடுத்து வை, மாதிரி கெட்டு போயிடாம. உங்க மாமியார் வந்த பிறகு எல்லாம் சூடு பண்ணி தர சொல்லு. ஐயே, வச்சது வச்ச இடத்துல அந்தால இருக்குமா. அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து உறங்கிட்டேன். இதே இப்பதான் ஆஸ்பத்திரி போறேன்னு போயிட்டா வேணா ஒத்தையில தான் இருக்கேன். பாயாசத்தை மட்டும் குடிச்சிட்டு மீதி எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சுறேன்னு. எட்டி, பாயாசம் நிறைய இருக்கு, ஒரு பெரிய வாளி நிறைய இருக்கு, அவ்வளத்தையும் குடிச்சுக்கிட மாட்டா. குடிக்க வேண்டியதை குடிச்சிட்டு மீதி உள்ளவை பிறகு ராத்திரி சூடு பண்ணி குடிங்க. பால் கொஞ்சம் ஊத்து, சூடான பால், அப்ப சூப்பரா இருக்கும். ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிட்டேன். ஆட்டுமா கப்ப வைக்கி. ஆ.
என்ன மொவட்டையா பேச்சு நடந்து?
ஆமா, குழம்பு கூட்டெல்லாம் கொடுத்தோம்ல, எல்லாம் சூடு பண்ணியா இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சியான்னு கேட்கறதுக்காண்டி அடிச்சேன்.
யாரோ கார்ல வரும்போதெல்லாம் புலம்பிட்டே வந்தாவ. இனி இந்த பிள்ளைகிட்ட பேசிய மாட்டேன், மூஞ்சி ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்னு வீட்டுக்கு வந்தோன்னு போன் அடிச்ச மாதிரி இருக்கு.
அம்மா பிள்ளைக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் பத்தி நீங்க நோண்டிட்டு இருக்காதுங்க. மூக்கு நுழைக்காம போங்க.
பாத்தேலா மக்களே, எப்படி உருட்டி அவனு.
என்னெல்லாம் இருக்குன்னு பாப்போம். எப்பா எப்பா, எத்தனை வாளி? ஒன்னு, ரெண்டு, மூணு.
நாலு. இதுல எதுல பாயாசம் இருக்கும்? அம்மா எப்படியும் பாயாசம் எனக்கு பிடிக்காதனால பெரிய வாளியில தான் வச்சிருப்பாவ. இதுதான் பெரிய வாளி. வாவ், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேனே. இதுக்குள்ளதான் பால் பாயாசம் இருக்கு. அப்போ மீதி இருக்குது ஒன்னு சாம்பார், ஒன்னு ரசம், ஒன்னு பருப்பு குழம்பா இருக்கும்னு நினைக்கேன். இனி ஒரு வாரத்துக்கு எங்க மாமிக்கு ஒண்ணுமே செய்யாண்டாம் போலயே, எல்லாம் தந்துட்டாவ. சரி, பால் பாயசத்தை ஒரு கப் ஊத்தி குடிப்போம். ச்சே, இருந்துட்டு எந்திரிக்க என்ன கஷ்டமா இருக்கு. இது இருக்கும்போதே வாளியை திறந்து பாத்துருக்கலாம். அப்பம்னா உடனே ஒரு டம்ளர் எடுத்து தந்திருப்பாவ. இருந்த இடத்துலயே அழகா பால் பாயசத்தை குடிச்சிருக்கலாம்.
வசந்தாக்கு நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு கிடக்க சுகமே தனி பத்திலா.
வானத்தை அண்ணாந்து பாத்துட்டு கிடக்குறியா? இங்க இருந்து உனக்கு மேல வர வானமா தெரியுதுடி. ஐயோ, வீட்டு கூரை தெரியலையோ.
ஒண்ணு சொல்லிடக்கூடாத, அதுல குத்தம் கண்டுபிடிக்க வருவாவ, ஆயிரம் குத்தம் கண்டுபிடிப்பாவ. நேருங்க, மூக்கு முட்டை சாப்பிட்டுருக்கேன். ஏதாவது யானைக்கு கோணன்னு பேசுனிய ஒத்தே சவுட்டு தான் வீட்டுல போய் பறந்து அங்க உங்க கட்டில கிடப்பிய.
கிளிப்பா நீ ஒரு வாடி. இவ்வளவு மாறி தொடங்கிட்டாள்வல. சீக்கிரம் மீனை பொரிச்சு கொடுத்து ரெண்டு பேரும் வீட்டுக்கு தள்ளணும்.
எப்போ மீனை பொறிக்கிறீங்களா இல்லைன்னா கரிச்சிட்டு இருக்கிறீங்களா? என்ன இருமலா வருது?
முன்னா பின்ன அடுக்கலையில் நின்னு இந்த மீனெல்லாம் பொரிச்சாதான் தெரியும். அதுலயே பழகுனா வெள்ளைக்கு இருமல் வராது. இவ கடந்து இருமிட்டு கிடக்கா, ஒரு நாள் அடுக்கலைக்கு போவாத மாதிரி.
ஆமா, நாங்களாம் அடுக்கலையே தெரியாதவிய, இவியெல்லாம் அடுக்கலையே கட்டிட்டு அழக்கூடியவிய. பேசியாவ ஒவ்வொரு வீடு வீடா சோறு இருக்கா குழம்பு இருக்கான்னு போவ, ஒண்ணும் தெரியாத மாதிரி கதை. உங்க சீரெல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட கதை விடாதுங்க.
சீ, இவ கூட எல்லாம் மனுஷன் படுப்பானா? ஏக்கா, ஏ தங்கக்கா. ஆ, என்ன மீன் பொரிச்சிட்டீங்களாக்கா? வீட்டுக்கு போகணும். நான் ரெண்டே நிமிஷமா வந்துறேன்.
திங்க வந்திருக்கிறது வாசில, இதுல ஆர்டர் வேற போடியவள.
உன்கிட்ட ஆர்டர் போட்டேன், உன் வேலையை பார்த்துட்டு போ.
போய் சாவட்டு.
பாக்கியாட்டி மண்டை உடைச்சு புட்டாளே. எம்மா,
எங்க வீட்டு முதவியா தங்கக்கா வாசல்ல போய் படுத்து கிடக்கு. ஏ வசந்தா, ஏன் வீட்டுக்குள்ள இடம் இல்லைன்னா வெளியே வந்து படுத்திருக்கா? ரெண்டு கட்டில் வாங்கி போட்டிருக்கோம்ல. இதுக்குதான் சொல்லியது, துணி துவச்சு காஞ்ச உடனே எடுத்து மடிச்சிடுன்னு. அவ்வளத்தையும் கட்டில தூக்கி போட்டிருப்பா. மாதிரி இடம் இல்லாம இங்க வெளியே வந்து படுத்து கிடக்கா. உறங்கி எந்திரிச்சிட்டு மெதுவா வா.
இந்த கூறுகெட்டவனை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு நான் படிய பாட்டிருக்க. ஏ முருகேசா,
வாழ மீனுக்கு மல்லங்க மீனுக்கு கல்யாணம், அந்த கம்மாங்குடி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்க?
வந்துட்டீங்களா? கொண்டாங்க.
என்ன நீ மட்டும் தான் இருக்கா? வசந்தா எங்க?
எக்கா வீட்டுக்கு வீட்டுல ஊர்பட்ட வேலை கிடக்காங்க, அதனால போயிட்டா பத்துடுங்க. மீன்லாம் நம்மளுக்கு ரெண்டாவது தான். நான் முதல்ல வேலையை முடிச்சுட்டு வரேன்னு வீட்டுக்கு போயிருக்காவ.
அப்படியே போயிட்டாளு. அப்ப நீ இதெல்லாம் ஒண்ணு சாப்பிட்டுட்டு ஒண்ணு அவளுக்கு வச்சுக்கிடுமா?
பாப்பாங்க, முதல்ல கொண்டாங்க. மீன் எல்லாம் அவளுக்கு முக்கியம் கிடையாது. தாங்க, நானே ரெண்டையும் சாப்பிட்டேன்.
போயிட்டானே, அப்ப சாப்பிடு.
நீங்க சாப்பிட்டீங்களாக்க?
இல்லம்மா, இனிதான் சோறு போட்டு சாப்பிட போறேன்.
ஏக்க நீங்க சோறு போட்டு வந்து என் கூட வந்து சாப்பிட்டுட்டு இருங்க. நான் அந்த மீனை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு போய் மீன் பொரிச்சு எடுத்துட்டு வரேன். என்ன சொல்றீங்க?
எல்லா மீனையும் பொரிச்சு வச்சுட்டேன் தாயே, நீ மீனே பொரிக்காண்டா. ஒரு நாள் மீன் பொரிக்க எங்க வீட்டுல வந்து தோசை கல்லையே ரெண்டா உடைச்சிட்டு போனா.
எக்கோ, அதெல்லாம் அப்பங்க, இப்பமெல்லாம் அப்படி கிடையாது. மிந்தி ஏதோ சாகசம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு மீனை திருப்பி போடேன்ட்டு அந்தால தூக்கி போட்டேன், அதுல தோசைகளும் சேர்ந்து கீழே விழுந்துட்டு.
கையெடுத்து கும்பிட்டுக்கினே. நானே மீன் அவ்வளத்தையும் பொரிச்சு வச்சாச்சு, நீ அடுப்பங்கற பக்கமே போயிடாத.
அவ்வளவு கேவலமா இருக்குக்கா என் சமையல்?
அதெல்லாம் நாங்க சொல்லி தான் தெரியணுமா? நான் போய் சோறை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆட்டாட்டு போங்க, மணி இப்பமே 3 மேல ஆச்சு. இப்ப பிள்ளைகள் வரக்கூடிய நேரமாயாச்சு. இப்பமா இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பிய, சீக்கிரம் போய் சாப்பிடுங்க.
ஆமாட்டி, மீனை பொரிச்சு தந்தோம்ல நீ இதுவும் சொல்லுவா இன்னமும் சொல்லுவா.
அதெல்லாம் அப்படிதாங்க, நீங்க போங்க.
ரெண்டு மீன் துண்டு கையில போனோம்னா வாய பாரு.
பார்த்தாலே நாக்குல தண்ணி ஊறுதே. அந்த ஸ்டைல் முடி வரதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும்.
நல்ல மணக்குவே. தங்கக்க மீனை கொண்டு கொடுத்துட்டாவளோ, தின்னுட்டு கிடப்பாள ஒத்தைக்கு. வசந்தா, 2 நிமிஷம் லேட்டா போனாலும் கிடைக்காது, எந்திரிச்சு ஓடிரு. எப்பா, ஏ நெட்ட கொக்கு.
வந்துட்டாவ்ளோ? இப்ப என்ன செய்ய? ஒண்ணுதானே சாப்பிட்டுருக்கேன், இன்னொன்னு இருக்க.
எனக்கும் சுத்தல தாட்டி.
சே, அடிச்சு வேற போட்டுட்டோம், பாக்கிறதுக்கும் பாவமா தான் இருக்கு. தாரேங்க, உங்களுக்கு இல்லாமையா? மொத்தமே ராணி அக்கா ஒண்ணுதான் தந்தவ, ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடுமா?
இவ்வளவு நல்ல மனசாட்டி உனக்கு.
பரவாயில்லக்கா, ஃபீல் பண்ணதெல்லாம் போதும், எடுத்து சாப்பிடுங்க. நான் பாதி, உங்களுக்கு பாதின்னு.
ஆ சரி மினி.
எடுத்துக்கிடுங்க அக்கா, எடுத்துக்கிடுங்க. எம்மா, நல்ல வேளை தப்பிச்சோம். எக்கோ, எனக்கும் பாதினே.
ஆ எடுத்துக்க.
ஐயோ, தங்கக்கா வந்துட்டாவ்ல.
எடி, ரெண்டு தந்தம்ல, அதுக்குள்ள ஒண்ணு தின்னாச்சா? சோறு போட்டு வரதுக்குள்ள சாப்பிட்டாச்சம்மா, என்ன ஸ்பீடு! வசந்தா, நீ எப்ப வந்த? இவ வீட்டுக்கு போயிட்டானா? வீட்டுக்கு போயிட்டேன்னல, யார் சொன்னது? மினி தான் சொன்னா.
ஐயோ, என்ன பாக்காவல? எஸ்கேப் ஆயிர வேண்டியதான். எக்கா, போய் கை கழுவிட்டு வந்துறேன்.
ஆ போ போ. என்னதான் சொல்ல வந்தால வசந்தா, சொல்லு. இக்க நான் வீட்டுக்குலாம் போகல, வெளியே தான் படுத்து கிடந்தேன். ஏமா உள்ள வெக்கையா இருக்கு, அதான் இவ அப்பாட்ட ஆளுக்கு நேரா ஒரு ஃபேனை போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன், பாத்துக்க, கேட்கவே மாட்டேக்காவ.
வர வர தங்கக்காய் நல்ல காமெடி பண்ணியாவ்ல.
எக்க, அதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லக்க. மாரி எதுக்குமா வெளியே போய் படுத்தா? எக்க, இங்க இருந்து சவுட்டி என்ன வெளியே தள்ளிட்டாக்க. சவுட்டி தள்ளினாளா?